என்ன தோஷம் இருந்தாலும் கவலையே வேண்டாம், இந்த கோவிலுக்கு மட்டும் போனா போதும், எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமா மாறிடும். பொதுவாக மனித வாழ்க்கையில் எவ்வளவுதான் கடுமையாக உழைத்தாலும், முயற்சிகளை செய்தாலும், பலவிதமான திட்டங்களை செயல்படுத்தினாலும் அதன் முடிவு வெற்றியாக இருந்தால் மட்டுமே சந்தோஷமாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்கும். ஆனால் எந்த முயற்சியும் உழைப்பும் இறுதியில் தோல்வியாக மாறுவதற்கு பல நேரங்களில் சில தோஷங்கள் தான் காரணமாக சொல்லப்படுகின்றது. தோஷங்களை ராகு கேது தோஷம், பித்ரு தோஷம், அங்காரக தோஷம், பிரம்மஹத்தி தோஷம், மாங்கல்ய தோஷம் என சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி ஒவ்வொரு தோஷத்திற்கும் சில பரிகாரங்களும் சில ஆலயங்களுக்கு சென்று இறைவனிடம் வழிபாடுகள் செய்வதன் மூலமாக தோஷங்களுக்கு நிவர்த்தி பெறுவது உண்டு. அதற்காக சிறப்பு பிரார்த்தனைகள் செய்வதும் தொடர்ந்து நடந்து வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள பல கோவில்கள் இது போன்ற தோஷங்களுக்கு நிவர்த்தி தரும் பரிகார ஸ்தலங்களாக இருக்கின்றன. இந்த கோவில்களுக்கு குறிப்பிட்ட தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் சென்று இறை வழிபாடு செய்து அங்கு குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்தால் உடனடியாக அந்த பாதிப்பிலிருந்து அவர்கள் விடுபட்டு விடுகின்றனர். அவர்களது வாழ்க்கையில் தோஷம் நீங்கி சந்தோஷம் ஏற்படுகிறது. பிரம்மஹத்தி தோஷம் உள்ளவர்கள் திருவிடைமருதூர் சிவன் கோவிலில் அருள் பாலிக்கும் மகாலிங்கேஸ்வரரை வணங்கி தோஷ நிவர்த்தி பெறலாம். இந்த கோவிலுக்கு தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் வந்து செல்கின்றனர். திருவிடைமருதூர் கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தென்னாட்டு சிவஸ்தலங்களில் இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலமாகும். இங்கு 4 பிரகாரங்கள் உள்ளன. முதல் பிரகாரம் வெளிப்பிரகாரமாகும். இது அஸ்வமேத பிரகாரமாகும். ஏவல், பில்லி, சூன்யம், பேய், பைத்தியம் போன்ற உபாதைகள் நீங்க இந்த பிரகாரத்தை வலம் வர வேண்டும். சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை மெதுவாக உச்சரித்துக் கொண்டே நிதானமாக இந்த பிரகாரத்தை சுற்றி வர வேண்டும். அடுத்து கொடுமுடி பிரகாரம், பிரணவ பிரகாரம், உள் பிரகாரம் என்ற மற்ற 3 பிரகாரங்களையும் வலம் வர வேண்டும். அப்படி செய்யும் போது தோஷங்கள் விலகிட மகாலிங்கேஸ்வரரை மனதில் நினைத்தபடி வலம் வந்து வழிபட்டு பின்னர் சுந்தர குஜாம்பிகை அம்பாளையும் வழிபட வேண்டும். சிவன் அருள் பெற்ற வரகுண பாண்டியன் தோஷம் பெற்ற போது இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு தோஷ நிவர்த்தி பெற்றதாக வரலாறு உண்டு. இந்த ஆலயத்தில் விநாயகர், முருகப்பெருமான், நந்தி, சோமஸ்கந்தர், தட்சிணாமூர்த்தி, ஆடலரசன், சண்டிகேஸ்வரர், பைரவர், நவகிரகம் என்ற பரிவார தேவதைகள் ஆகிய மூர்த்தங்கள் ஈஸ்வரன் கருவறையை சுற்றி அமைந்திருப்பது இக்கோவிலின் சிறப்பம்சமாகும். சில கோவில்களுக்கு சென்றாலே மனதில் அமைதியும் நிம்மதியும் பரவுவதை உணர முடியும். அதுபோன்ற பாசிட்டிவ் அதிர்வலைகள் கொண்ட கோவில்கள் பல உண்டு. அப்படிப்பட்ட திருத்தலத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு மகாலிங்கேஸ்வரரை வணங்கி வழிபட்டாலே சகல துன்பங்களும் விலகிவிடும் என்பதே அனைவரது நம்பிக்கை. திருவிடைமருதூர் சென்று மகாலிங்கேஸ்வரரை மனதார வேண்டுவோம். வாழ்க்கையில் எந்த விதமான தோஷம் பாதிப்பு இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வோம்.